சென்னையில் காய்கறிகள்லாம் மொத்த விலைக்கு வாங்கணும்னா இருக்கிற பெரிய மார்க்கெட்டு நம்ம கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டு தான். மழை காலத்தில் காய்கறிகளோட விலை நிலவரம் என்னன்றதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வெங்காயம் கிலோ 28 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும், சின்ன வெங்காயம் 60 ரூபாலேருந்து 75 ரூபா வரைக்கும், தக்காளி ₹40லேருந்து 60 ரூபா வரைக்கும், உருளைக்கிழங்கு 20 ரூபாலேருந்து 42 ரூபா வரைக்கும், கேரட் 25 ரூபாலேருந்து 60 ரூபா வரைக்கும், பீன்ஸ் 25 ரூபாலேருந்து 40 ரூபா வரைக்கும், பீட்ரூட் 25 ரூபாலேருந்து 40 ரூபா வரைக்கும், சவ் சவ் 15 ரூபாலேருந்து 18 ரூபா வரைக்கும், முள்ளங்கி 25 ரூபாலேருந்து 35 ரூபா வரைக்கும், வெண்டைக்காய் 40 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும், கத்திரிக்காய் 15 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும், முருங்கைக்காய் 150 ரூபாலேருந்து 300 ரூபா வரைக்கும், பாவக்காய் 30 ரூபாலேருந்து 25 ரூபா வரைக்கும், புடலங்காய் 30 ரூபாலேருந்து 25 ரூபா வரைக்கும், சுரக்காய் 30 ரூபாலேருந்து 25 ரூபா வரைக்கும், காலிஃப்ளவர் 25 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும், வெள்ளரி 10 ரூபாலேருந்து 20 ரூபா வரைக்கும், அவரைக்காய் 50 ரூபாலேருந்து 60 ரூபா வரைக்கும், இஞ்சி 60 ரூபாலேருந்து 70 ரூபா வரைக்கும், பூண்டு 60 ரூபாலேருந்து 110 ரூபா வரைக்கும், மிளகாய் 35 ரூபாலேருந்து 45 ரூபா வரைக்கும், எலுமிச்சை 50 ரூபாலேருந்து 60 ரூபா வரைக்கும், மாங்காய் 25 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும், தேங்காய் 63 ரூபாலேருந்து 67 ரூபா வரைக்கும் இந்த வாரம் மார்க்கெட்டில் சேல்ஸ் இருந்ததுங்க. மழை அதிகமாக இருக்கிறதுனால காய்கறிகளோட விலை அதிகமாகவே இருக்கலாம். உங்களுக்கு தேவையான காய்கறிகளை விலை குறைவாக இருக்கும்போதே வாங்கி வச்சிருங்க.